ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So 3 days ago வந்து நான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். சேனலோட நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம், this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, யாருக்காக, ஃபார் ஹூம். ஸோ இந்த விஷயத்தில் நான் ஒரு அன்றைக்கே வந்து கண்ணதாசன் வந்து பாட்டு வரியில் எழுதினார். உங்களுக்காக ஒரு 4 லைன் நான் வந்து பாடுறேன். யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை, யாருக்காக இது, யாருக்காக? காதலே வா வா, காதலே போ போ, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. மலரைத்தானே நான் பறித்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, என்னை பிரிவு என்று ஏன் அழைத்தது? யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை, வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலந்த மாளிகை. ஸோ யோசிங்க, ஏன் வந்து திடீர்னு பாட்டு பாடுறேன்னு நினைப்பீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து சிங்கிங்கில் வந்து டேலண்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கான ஒரு புரிதல் நான் இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் இந்த சாங்கை வந்து பாடணும். எனக்கு வந்து த்ரோட் வந்து சரியில்லை, என்னோடய வாய்ஸும் வந்து நார்மலாக தான் இருக்கும். எந்த விஷயத்தை நான் ஏன் சொல்ல பண்ணுறேன்னா, அதாவது நாமக்கல்லில் ஆடிஷன் நடக்க போகுது, சூப்பர் சிங்கர், அதில் வந்து ஆடிஷன் வந்து நடக்க போகுது. அதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நல்ல விஷயத்த வந்து உடனே நம்ம வந்து யாருக்காவது சொல்லணும். அதுதான் யாருக்காகன்ற பாட்டை பாடி ஃபார் ஹூம், அவங்களுக்காக நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தான் ஸோ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Bye bye, take care.